நம்ம பார்க்குற லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்டுங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் பூமி, கம்மியான பட்ஜெட்டில் குறைவான விலையில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பா பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர ரோட்டில் பெரிய வெட்டிக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த பூமி வந்து மொத்த டோட்டல் ஏரியா ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. நீங்கள் டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா சப்போஸ் உங்கள்கிட்ட பட்ஜெட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. நல்லா ஒரு அருமையான இடம்ங்க. நீங்கள் ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு கம்மியான அளவு இடம் இருந்தால் போதும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டுங்க கூட பிரித்து கொடுப்பாங்க. ஒரு சென்டினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம்ங்க ஒரு சென்ட்டு. நல்லா ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிக்குங்க. அந்த மாதிரி லேண்டு தானுங்க. நல்லா சிவப்பு மண் வந்து நல்லா ரெட் சாயிலுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விலை கம்மியாக ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சைடு வந்து தார் ரோடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் வழிங்க. இருபது அடி ரோடு விட்டு இருக்கிறாங்க. அந்த கடைசி வரைக்கும் போகுதுங்க. இருபது அடி ரோடு வசதிங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸு. பூமி வந்து கிழக்கு பார்த்தும் எடுத்துக்கலாங்க, கார்னர் பூமியாகவும் எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்டை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இந்த பூமி வந்து எல்லா பர்பஸ்க்குமே ஆகுங்க. ஒரு கம்பெனி கட்டலாங்க, ஒரு வேர் ஹவுஸ் கட்டலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. நீங்கள் எல்லா பர்பஸ்க்கும் ஆகுங்க. விவசாயம் பண்ணுறதுக்காகுங்க, தோப்பு போடலாங்க, எல்லா பர்பஸ்க்கும் ஆகுங்க. தடவசதி பார்த்திங்கன்னா அருமையான தடவசதிங்க. நீங்கள் பூமி பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வருதுங்க. வேறுங்க வண்டி கார் நின்றுட்டு இருக்குது பாருங்க, அது ரோடுங்க, மெயின் ரோடுங்க. இந்த ரோடு எங்கே கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோடை கனெக்ட் பண்ணுற ரோடுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா வந்துன்னு என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் என்ற நம்பர் சொல்கிறேங்க, தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. ஒரு பதிமூணு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லேண்டு வாங்குறதுனாலுமே இந்த லேண்டை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.